அனைவருக்கும் வணக்கம். முதல்ல கரூர்ல நடந்த இந்த துக்கமான செய்திக்கு என்னோட இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இதை நான் பேசக்கூடாது அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா அவ்வளவு எளிதா என்னால கடந்து செல்ல முடியல, அவ்வளவு வலிக்குது. ஏன்னா விஜயை பார்க்கணும்னு ஆசையா நின்னுகிட்டு இருந்த குழந்தைங்களுக்கு கிடைச்சது மரணம்ன்ற பரிசு மட்டும்தான் கிடைச்சிச்சு. மறுபடியும் என்ன சொல்றேன், நான் வந்துட்டு என்ன ஒரு திமுக சாரி தவெக ஆதரவாளரா இதை நான் பேசுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. நான் ரொம்ப நேர்மையா மனசுல பட்டதை பேசணும் தான் இந்த லைவுக்கு வந்திருக்கேன். இப்போ அகைன் அண்ட் அகைன் சொல்றேன், நான் ஏதோ தாவேக்காக்கு ஆதரவா பேசுறேன் அப்படின்ற எண்ணம் இருந்தா இந்த வீடியோவை நீங்க போய் ஸ்கிப் பண்ணிருங்க. ரியல் ஃபேக்டுக்கு வரலாம். இப்போ விழுப்புரத்துல மாநாடு போட்டாங்க, லட்சக்கணக்கான கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டத்துல ஒரு இழப்பு ஏற்படல. அதுக்கு என்ன காரணம்? முத இடம், அந்த இடத்தை தேர்ந்தெடுத்தது தெளிவா பண்ணாங்க. அந்த இடம் கரெக்டா இருந்ததுனால ஒரு உயிரிழப்பு ஏற்ப ஏற்படாம அந்த மாநாடு நல்லபடியா முடிஞ்சுச்சு. அதுக்கு அடுத்து விஜய் மதுரையில மாநாடு போடுறாரு, உயிரிழப்பு இல்ல. ஆனா பிரச்சாரம் துவங்கினதுல இருந்து விஜய் எங்க போனாலும் முழுக்க முழுக்க குறுகலான இடத்தை தான் ஒதுக்குனது. விஜய் ஒரு இடத்துக்கு திருச்சி வந்தாரு, நாகப்பட்டினம் போறாங்க. அப்ப அந்த பாக்குறோம், நம்ம எல்லாருமே பாக்குறோம் டிவில, என்ன இவ்வளவு கிரௌடு போகுது, இவ்வளவு பின்னாடி போறாங்க, இவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு. அப்ப கரூர்ல போய் நம்ம பர்மிஷன் கேக்குறீங்க, எஸ்பி ஆபீஸ்ல போய் கேக்குறாங்களா, இந்த மாதிரி நாங்க போட்டுக்கிறோம், மீட்டிங் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உளவுத்துறைக்கு என்னங்க வேலை? இதெல்லாம் நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். ஏன்னா நான் எது பேசினாலும் கைது எஃப்ஐஆர் போடுறீங்க, கைது பண்றீங்க. இந்த வீ லைவ் போடாம நான் முடிவே பண்ணிட்டேன், நீங்க வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுங்கடா அப்படின்ற மைண்ட்லயே தான் வந்து பேசுறேன். உளவுத்துறைக்கு என்ன வேலை? கரூர்ல அவங்க வந்துட்டு பெர்மிஷன் கேட்டிருக்காங்க, இந்த இடத்துல போட்டா இங்க மிகப்பெரிய சிக்கல் வரும் அப்படின்னு சொல்றது தானே உளவுத்துறையோட வேலை. வந்து உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேக்குறாங்க, பாதுகாப்பு கேக்குறாங்க. பாதுகாப்பு கேட்கும் போது நீங்க என்ன பண்ணணும்? ப்ராப்பரா முத இந்த சைடு இந்த லே அவுட்ல நடந்தா கரெக்டா இருக்கும், இந்த லே அவுட் வேணாம், இங்க நீங்க பண்ணாதீங்க, இங்க பண்ணுங்க அப்படின்னு ஆர்டர் கொடுக்கற இடத்துல நீங்க தான் இருக்கீங்க. அப்போ ஆர்டர் தெளிவா கொடுத்துருக்கணும், இந்த பிளேஸ்ல போட்டுக்கங்க அப்படின்ட்டுன்னு. போட்டதுக்கு அப்புறம் சர்வே பண்ணி இந்த சைடு ஆண்கள்லாம் நில்லுங்க, இங்கிட்டு பெண்கள் நில்லுங்க, இந்த வழியால உள்ள வரணும், இந்த வழியால வெளியே போகணும் அப்படின்றத யாருங்க சொல்லணும்? சொல்ல வேண்டிய இடத்துல தானேங்க காவல்துறை இருக்கீங்க. அந்த இடத்த கரூர்ல உள்ள எல்லாருக்கும் தெரியுங்க, அந்த இடம் வந்துட்டு எவ்வளவு ஒரு குறுகலான இடம், அவ்வளவு கிரௌடு வந்தா தாங்குமா? பேசிக்கா யோசிக்கிறது இல்லையா? இதுக்கு யாரு பொறுப்பாகிறது இப்ப?